அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவெம்பாவை பாசுரத்திலிருந்து நாளும் ஒரு பாசுரம் நாமும் பாடி ஆதியும் அந்தமும் எல்லா ஐயன் ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. பாசுரம் இரண்டு. முத்தன்ன வெண்ணகையாய் முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்தன் முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோம் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோம் எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோம் எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோம் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோம் எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோம். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.